Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் செய்யலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் நீங்கள் சுட சுட இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ஆசையாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் 2 உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இது கூட மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு ப்ரெட் க்ரம்ஸு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. மொத்தமாகவே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டா தான் நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக உருளைக்கிழங்க பிசைஞ்சு எடுக்க முடியும். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்குலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். எந்த சைஸில் நம்ம செய்ய விரும்புகிறோமோ அந்த சைஸில் செய்யலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இப்போ ஈஸியாக இதை செய்யலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த உருண்டையை இன்னொரு கையோட உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி இன்னொரு உள்ளங்கையை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதோட ஓரங்களை கரெக்டாக இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு லெவல் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டான ஒரு சைஸுக்கு பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ அழகாக நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் மீதம் இருக்கிற உருளைக்கிழங்கு மாவு எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் இன்னொரு உருண்டை கூட எடுத்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கங்க. அப்புறமா இன்னொரு கையோட உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுக்கோங்க. ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், கரெக்டான சைஸுக்கு வந்துடும். அப்புறமா இந்த ஓரங்களையெல்லாம் அது மாதிரி சரி பண்ணி விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம்.
மீதம் இருந்த எல்லா உருளைக்கிழங்கு மாவுமே இப்போ ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கலந்து எடுத்து வச்சுட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸையும் ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணி கலந்து வச்சுருக்க அந்த மைதா மாவில் ஒரு தடவை கோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்படியே எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. தண்ணி கலந்த மைதா மாவை நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம ஏற்கனவே கோட் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த ப்ரெட் க்ரம்ஸும் நல்லா அதில் செட் ஆகிக்கிறோம். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் சேர்க்குறதுனால இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்கிற எல்லா உருளைக்கிழங்குமே எடுத்து தண்ணி கலந்த மைதா மாவில் ஒரு தடவை கோட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸை இதே மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. மீதம் இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ரொம்பவே சூப்பராக இப்போ நம்ம அப்ளை பண்ணி வச்சாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே நான் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. மறுபக்கம் ஒவ்வொன்றா எடுத்து லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமுமே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்த பிறகு இப்போ நம்ம மெதுவாக வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் மீதம் இருக்கிறதையும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.